அன்பான தேவனுடைய ஜனமே, தசம பாகத்தை குறித்ததான அற்புதமான காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்து கொண்டு வருகிறார். இந்த நாளில தொடர்ச்சியாக அவைகளை குறித்து நாம் கவனிக்கப் போகின்றோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிழ்ச்சியோடு கூட காணப்படுங்கள். உங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய வசனத்தினாலே போஷிப்பாராக. தொடர்ந்து வேத வசனங்களுக்குள்ளாக நாம் கடந்து செல்வோமா? மோசேயினுடைய காலத்திலே துவங்கின தசம பாகம் அல்ல, அது புதிய ஏற்பாட்டுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு காரியமும் அல்ல. இது ஆதி முதற்கொண்டே பிரமாணங்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே நானூற்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆபிரகாம் இந்த வார்த்தையின் அடிப்படையில மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அதே போல யாக்கோபும் தசமபாகம் கொடுத்தார் என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும், ஆமென், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். அப்போ இவர் சொன்ன அந்த வார்த்தையின் அடிப்படையில அந்த பெத்தேல் என்ற இடத்துல அவர் என்னென்ன காரியங்களை செய்தாரோ அத்தனை காரியங்களிலேயும் அவர் திரும்பி வருகின்றதான நேரத்துல தசம பாகம் செலுத்தினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அவர் சொல்றார் பாருங்க, தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும். அப்போ ஆண்டவர் நமக்கு தருகின்றதான எல்லாவற்றிலேயும் தெய்வத்திற்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து அதுல தசம பாகம் கொண்டு வருறதில்லை, அது இல்லை. இப்போ அநேக இடங்களில என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய பேரு புறமதஸ்தர்கள், நாங்க புண்ணியம் செய்கிறோம், எங்களுக்கு புண்ணியம் வேணும், அதனால சபைக்கு நாங்க இந்த ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்து தரோம், ஆயிரங்கள் நாங்க தரோம், இவ்வளோ காரியங்களை நாங்கள் செய்கிறோம், இப்போ இந்த பொருளை வாங்கி தரோம், அந்த பொருளை வாங்கி தரோம். ஏன் சபைக்கு தந்தா, சர்ச்சுக்கு தந்தா அது புண்ணியம் அப்படின்றது அவனுக்கு அது புரிகிறது. அதனால அவன் என்ன சொல்றான்னா, நாங்கள் புண்ணியம் அடைவதற்காக இந்த காரியத்தை நான் செய்யறேன், அதனால நீங்க அந்த காணிக்கை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு எத்தனையோ பேர் நம்ம இடத்துல வந்து கேட்கிறார்கள்.
ஒருவர் இடத்திலேயும் ஒரு காசு கூட அது வாங்காமல் நாம் சபையை நடத்துகிறோம். ஏனென்றால் அவர்களுடைய தன்மை என்ன, அவருடைய உள்ளான காரியம் என்ன, கிறிஸ்து அவர்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவரிடத்திலிருந்து புண்ணியம் நமக்கு தேவையாக இருக்கிறது என்று மட்டும் சொல்லுகிறார்கள். எப்படி நியாயம்? கிறிஸ்துவன் அண்டையில நீ வந்துட்டுனா நீ இப்படி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க கொடுங்க, வானான்னு சொல்லல. ஆனா கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறாரா? தெய்வம் உங்களுடைய தெய்வமாக இருக்கிறாரா? அவர் தான் ஆண்டவராக இரட்சகராக இருக்கிறாரா? அதை நிதானித்து பார்க்கணும். அநேக ஊழியர்கள் இந்த இடத்திலேயும் தவறு செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். அவங்க என்ன ஊழியத்திற்காக தானே கொடுக்குறாங்க, சபைக்காக தானே கொடுக்குறாங்க, சபையில நாலு பிள்ளைங்களுக்கு உதவியாக இருக்கட்டுமே அப்படின்னு வாங்குறாங்க. நோ, தேவன் அதை அனுமதிப்பது கிடையாது. அது தவறுதலான பணம் என்பதை நீங்க நல்லா கவனிக்கணும். அதை தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். யாக்கோபு அந்த வார்த்தையை சுட்டி காட்டுறாரு பாருங்க. தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலேயும், நீங்க எனக்கு தர்றீங்க பாருங்க, அதுல எல்லாவற்றிலேயும் உமக்கு தசமமாக செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல பழைய உடன்படிக்கையிலும் தசம பாகம் கட்டளையாக சொல்லப்பட்டு உள்ளது என்பதை இந்த வசனத்தின் அடிப்படையில நாம் விளங்கிக் கொள்ளப் போகின்றோம். தேசத்திலே நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசம பாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தசம பாகம் என்பது பரிசுத்தம் உள்ளது, அது தேவனுக்கு சொந்தமானது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு சொந்தமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல நாம கைய வைக்கக்கூடாது, அது கர்த்தருக்கு சொந்தமானது. அப்போ கர்த்தருக்கு சொந்தம் என்று சொன்னா கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ, தெய்வம் யார் யாருக்கு என்னென்ன செய்ய சொல்லுகிறாரோ, ஊழியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அதன் அடிப்படையில அந்த தசம பாகத்தை நாம் கொண்டு வர வேண்டும். நீங்க உள்ள நினைச்சு நிற்கிறது எனக்கு புரியுது, நான் வரேன் அதுக்கு. அப்போ இந்த தசம பாகம் என்பது தனிப்பட்ட விதத்துல செயல்படுகின்றதான ஒன்று. அது மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஏற்றதல்ல, அது தெய்வத்திற்கு உரியது. தெய்வத்தினுடைய பங்கை நாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா ஊழியர்கள் அதில் எடுக்கக்கூடாதா அப்படின்னா எடுக்கலாம். எப்ப எடுக்கலாம்? மொத்தத்தையும் எடுக்கலாம்ன்றது அர்த்தம் கிடையாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஏழு விதமான கூட்டத்தாரில் ஊழியர்கள் ஒருவர். அப்போ மொத்தம் அந்த தசம பாகம் ஏழு பங்காக மாற்றப்பட வேண்டும். இப்ப எழுநூறு ரூபாய் வருகிறது என்று சொன்னால் அந்த ஏழு விதமான கூட்டத்தாருக்கு நூறு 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 ரூபாயாக பிரிக்கப்படணும். ஆனா ஊழியம் நடத்துறேன், சபை நடத்துறேன், எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுநூறையும் பாக்கெட்ல நுழைச்சிடக்கூடாது.
தெய்வம் தெளிவாக அது சொல்றாரு, இது கர்த்தருக்கு பரிசுத்தமானது, எல்லாம் கர்த்தருக்கு உரியது. ஆமென். புதிய ஏற்பாட்டில் நீங்க வந்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்றார், தசம பாகம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் அவர் சொல்றாரு, இந்த பங்கை நீங்கள் கொண்டு வர வேண்டும். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றுல, மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாய பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் என்று தெய்வம் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக இந்த ஜனங்கள் மத்தியில இந்த தசம பாகத்தை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர் எபிரேயருக்கு எழுதுகின்றதான அந்த நிருபத்திலே அவர் சொல்லுகின்றார். அங்கே அவர் வெளிப்படுத்துகின்றதான வார்த்தை என்ன? எபிரேயர் ஏழு எட்டில, அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசமபாகம் வாங்குகிறார்கள், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த தசம பாகத்தினுடைய மேன்மைகளை மிக கவனமாக நீங்கள் பார்த்து இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார் என்பது உங்களுக்கு விளங்குகிறதோ இல்லையோ எனக்கு தெரியல. நீங்க அந்த பகுதியை நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக விளங்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்றேன். எனவே எபிரேயர் ஏழு எட்டை மறுபடியும் வாசிக்கிறேன், நீங்க கவனமாக கேளுங்கள். அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசம பாகம் வாங்குகிறார்கள், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, தசம பாகம் கொடுக்காமற் போனால் ஆண்டவரை நீங்கள் திருடுவதாக அர்த்தம். தசம பாகம் கர்த்தருக்கு உரியது என்று சொல்லி மல்கியா மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தருக்கு உரியதை நாம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கு நீங்கள் கொடுக்காமல் ஆண்டவருக்கு உரியதான காரியத்தை நீங்கள் திருடுவதாக அர்த்தம். அதாவது ஆண்டவரையே நீங்கள் திருடுகிறீர்கள் என்று அர்த்தம். அதுதான் அவர் சொல்றாரு, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். தெய்வம் சொல்றாரு, எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறார்கள். அவங்க கேட்கிறாங்க, எதிலே உம்மை நாங்கள் வஞ்சித்தோம் அப்படின்னு அவங்க கேட்கும்போது தசம பாகத்திலேயும் காணிக்கையிலேயும் தானே அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க விளங்குகிறது, தசம பாகம் என்பது வேற, காணிக்கை என்பது வேற. இப்ப தெய்வம் தெளிவாங்க சொல்றாரு, எங்கேயுமே நம்ம மழுப்பி கிழுப்பெல்லாம் பேச முடியாது. வசனம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அநேகர் என்ன பண்றாங்கன்னா, தசம பாகத்தை எடுக்க வேண்டியது, யார் யாருக்கு கொடுக்கணுமோ எல்லாருக்கும் பிரிக்க வேண்டியது. அது அப்படியே சொல்றாரு தெய்வம், அது என்னுடையது, அது கர்த்தருடையது. தசம பாகம் கர்த்தருக்கு போகணும், கர்த்தருடையது, அது அது கர்த்தரிடத்துக்கு போயிடணும். அதை நீங்க பிரிச்சுட்டு இதுக்கு அதுக்கு அப்படின்னு சொல்லிட கூடாது. நிறைய பேர் அப்படித்தான், நல்ல பெரிய ஊழியக்காரர்கள் கூட சில நேரங்களில இந்த வார்த்தையை கொஞ்சம் அப்படி எடுத்துக்கிறார்கள். அதாவது எதற்காக அப்படி எடுக்கிறாங்கன்னா, அவங்க எவாஞ்சலிஸ்ட் ஊழியம் செய்வதனாலே, அநேக இடங்களுக்கு ஊழியர்களை அனுப்புவதனாலே அந்த தசம பாகத்தை நீங்க பிரிச்சு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்றாங்க. தசம பாகம் பிரிச்சு கொடுக்க வேண்டியது ஊழியன், ஆலயத்துல இருக்கக்கூடியதான அந்த போதகர். அது அவருக்கும் சொந்தம் கிடையாது, அவருக்கு அது ஒரு பார்ட்டு, ஒரு பங்கு. அவர் தான் என்ன பண்ணணும், அந்த மற்ற ஆறு பங்கை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரோ, உணர்த்துகிறாரோ, அந்த ஊழியங்களுக்கு அதை கொடுக்க வேண்டும். நம்ம அப்படித்தானே செய்துன்னு இருக்கிறோம், அதை தானே செய்யணும். அடுத்தது அவர் சொல்றாரு காணிக்கை அப்படின்னு சொல்றாரு. பாருங்களேன், தசம பாகத்திலேயும் காணிக்கையிலேயும் தானே. அப்ப அந்த காணிக்கை என்பது வேற, தசம பாகம் என்பது வேற. தசம பாகத்துல நீங்க வஞ்சிக்க கூடாது, காணிக்கையும் நீங்க போடாமல் இருக்கக்கூடாது. தசம பாகத்தை நான் கொடுத்துட்டேன், காணிக்கை நான் கொடுக்க கூடாதா? காணிக்கை வேற கொடுக்கணுமா? இன்னும் சில சபைகளில இன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு தான். மாதம் மாதம் நம்ம கட்டுறோம் பாருங்க சப்ஸ்கிரிப்ஷனு, அந்த முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா அப்படின்னு மாசத்துக்கு வச்சிருப்பாங்க. மெயின்லைன் சர்ச்சஸ் மற்ற இடத்துல கூட வச்சிருக்கிறார்கள். அது வாங்க வேண்டியது அவசியம், ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம கணக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம அந்த குடும்பங்கள் வருகிறார்களோ அத்தனை குடும்பங்கள் அவங்க ஒவ்வொரு குடும்பமும் இவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு உலக பிரகாரமான கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டியதான நியதி. அதை என்ன பண்றாருன்னா, நான் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்குறேனே, தசமபாகம் கொடுக்குறேனே, எதை சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கறத எதோடு சேர்த்துக்கிறாங்க அவங்க? தசம் பாகத்தோடு கூட காணிக்கை. நோ, நல்லதல்ல. இன்றைக்காவது கொஞ்சம் மனம் திரும்புங்களேன். கர்த்தருடையது கர்த்தருக்கு போகட்டும், காணிக்கை ஆலயத்திற்கு வரட்டும். அங்கே ஆலயத்திற்குரியதான காரியத்தில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அவங்க செய்வாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ இந்த இடத்துல தெய்வம் சொன்னதான அந்த காரியம் என்ன?
ஆண்டவரை நாம் திருடாதபடிக்கு அவருக்கு உரியதை நாம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதில் அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த மல்கியா மூன்று பத்துல, கர்த்தரை நாம சோதிக்க கூடாது. நாம் யாருங்க அவரை சோதிக்கிறதுக்கு? சோதிக்க கூடாது. நியாயமான பிரகாரம் நாம் கர்த்தரை சோதிக்க கூடாது. ஆனால் தெய்வம் என்ன சொல்றாரு? தசம பாகத்தை கொடுத்து சோதிக்க ஆண்டவரே இந்த இடத்துல தன்னை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நாம் யார் அவரை இந்த சோதிக்கிறதுக்கு? ஆனா அவர் என்ன சொல்றார்? தசம பாகம் கொடுத்து என்னை சோதித்து பாருங்கள் என்று மல்கியா மூன்று பத்திலே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. என் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாய் இருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகின்றார். திரும்ப அந்த வசனத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி இருக்கின்றேன். இப்போ மறுபடியும் அதை நான் உங்களுக்கு திரும்ப சொல்றேன். அதான் எங்கே அவைகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆலயத்துல சபையில அப்படின்னு சொல்லும் பொழுது அது பண்டக சாலையில கொண்டு வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை மீண்டுமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். எதற்காக அந்த தசம பாகத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபையில ஆகாரம் உண்டாயிருக்கும்படி அப்படின்று தெய்வம் அந்த இடத்துல சொன்னதை நாம் பார்க்கின்றோம். ஆமென். எனவே மறுபடியுமாக அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். அப்போ என்ன பண்ணணும்? ஆலயத்துல என்ன பண்ணணும்? நாம ஆகாரம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த அருமையான சத்தியங்களை தேவன் நமக்கு கொடுத்தபடினாலே தொடர்ந்து தெய்வத்தை நாம் தொழுது கொள்வோம், நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக இந்த வசனங்கள் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. நாம் இதை கடைபிடிப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறையினுடைய வாழ்க்கையும் சிறப்பாக செழிப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லி உங்களை வாழ்த்தி கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்தி விடைபெறுகின்றேன். ஆமென்.